அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம் கடகராசி அன்பர்களுக்கான வரப்போகின்ற 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்களை தான் நாம் பார்க்க போகின்றோம். கடகராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நாம் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். பொதுவாக ஒரு ஆண்டின் பலன்களை நிரூபிப்பது அந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சி மற்றும் கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்து தான் அந்த ஆண்டினுடைய பலனை நிர்ணயிக்கப்படுது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு முதல் பயிற்சியாக மார்ச் 29ஆம் தேதி அப்போ சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. கடந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து சனி பலவிதமான தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்துருப்பார். இதுதான் ஒரு உண்மையுமே சொல்லலாம். ஆனால் இப்போது உங்கள் பாக்கியஸ்தானத்திற்கு மார்ச் 29ஆம் தேதி பயிற்சியாகி இனி உங்களுக்கு சனி பாக்கிய சனியாக உங்களுக்கு உண்டாக்குவார். அடுத்து இரண்டாவது பயிற்சியாக மே 14ஆம் தேதிக்கு குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நிகழ இருக்கிறது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்த குரு பார்த்தீங்கன்னா மே 16ஆம் தேதி பயிற்சியாகி இனி விரய குருவா உங்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குரு 3 இடங்கள்ல உங்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது மார்ச் 16ஆம் தேதி வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பார். மார்ச் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாதகத்துக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். திரும்பவும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி அவர் அதிசாரமாக பெயர்ச்சி அடைஞ்சு கடக ராசியில உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். மீண்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியிலேயே திருப்பியும் சஞ்சாரம் செய்வார். அடுத்து மே 19ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. கடந்த காலகட்டங்களில் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளையும் ஏற்படுத்தின இந்த ராகு பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி அஷ்டமஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அடுத்து உபஜயஸ்தானம் 3ஆம் பாதகத்தில் இருந்த கேது பகவான் பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதியில இருந்து தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாதகத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த பிரதான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது மற்றும் இதர கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதியான சந்திரன் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சமசப்தமா பார்வையா உங்களுக்கு பெயர்ச்சியை துவங்குகின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியும் பாக்கியஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு. அதனால இந்த வருடம் ஆரம்பத்தில் இருந்தே உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், வாழ்க்கை துணை, புதுசாக கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகளும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமும் நிறையவே இருக்குது. நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதியான குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் பாதகத்தில் இருந்து தன்னுடைய பயணத்தை துவங்குறார். அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துவார். மே மாதத்திலிருந்து கடன் கேட்ட இடத்துல இருந்து கடன் கிடைக்கும். ஆனால் கடனை வாங்கிட்டு தேவையில்லாத செலவுகள் பண்ணாதீங்க. கடன் வாங்கி சில பேர் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ வாங்கின கடனை அப்படியே நிற்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதாக இருந்தால் சொத்து சேர்க்கைக்காக நீங்கள் முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா மேல் படிப்புக்கு நீங்கள் முயற்சி எடுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வியாபாரம் விருத்தி ஆகிறதுக்காக புதிய தொழில் முதலீடுக்காகவும் நீங்கள் கடனை வாங்குறது, வீடு செலவு பண்ணுறது, கடனை வாங்கி வீட்டுக்கு பொருள் வாங்குறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமோகமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக உங்கள் ராசியிலேயே யோகாதிபதி 5ஆம் வீட்டினுடைய அதிபதி பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் இருக்கார். வருட ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா ஜனவரி 1-2 நாட்களே சந்திரனுடைய பார்வையிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சம் பக்கம் அடைகிறார். அதனால தொழில் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வேலை வாய்ப்பும் சிறப்பாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஒரு இந்த ஆண்டாக இருக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு சரி பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட இடத்துல இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சூழ்நிலை உங்களுக்கு நிகழும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்கவங்க கூட மீண்டும் குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். வருடத்தினுடைய முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சனி அஷ்டமத்தில் இருந்து 2ஆம் பாதத்தை பார்க்குறார். ஆனால் வருடத்தினுடைய பிற்பகுதியில் சனி பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானுடைய பார்வை 2ஆம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா விலகும் காரணத்தினால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். கஷ்டப்பட்டு இருக்கவங்களும் சரி, நிறைய பேர் பணம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு அதிகம் இருக்குது, பிரிஞ்சு இருக்கீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மீண்டுமே உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். கஷ்டங்கள் விலகும், தன வருமானம் பெருகும். ஜனவரியிலிருந்தே உங்களுக்கு மேக்சிமம் நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். மார்ச் மாதம் வரைக்கும் பாருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஜனவரி மாதத்துலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள் கிடைக்கும். கடைசி காலகட்டம் நவம்பர் டிசம்பர் மாதமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டது கெடு பலன்கள் நிறையவே நடக்காது. ஆனால் நல்லது தான் நடக்கும். சுமாரான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கெடு பலன்கள் கிடைக்காது. தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு சிறப்பாகவே இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு உத்தியோக மேன்மை இருக்கும். சொத்து சேர்க்கை சிறப்பாகவே இருக்கும். வழக்குகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்க. ஆனால் சுபஸ்தானத்தையும் குரு பஞ்சம பார்வையாக பார்க்கிறார். 6ஆம் பாதகத்தை பார்க்கிறார். கடன்களும் நிவர்த்தியாகும். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போது நீண்ட காலமாக இருந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களுக்கு கூட்டு மற்றவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி போலீஸ் கேஸ் கொடுக்கறது, வழக்கு தொடுக்கிறது, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிராக இருந்த எல்லா சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மாறப்போகுது. இந்த ஆண்டு பிறந்ததுக்கு அப்புறமா எப்படி என்ன பிரச்சனை மாறுச்சு அப்படின்னு தெரியாத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். யார் உங்களுக்கு எதிராக கேஸ் கொடுத்தாங்களோ அது அவங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, இழந்த செல்வாக்கு மட்டுமல்லாமல் இழந்த செல்வத்தையும் நீங்கள் மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஒரு சிலர் ஆன்லைன் ஸ்கேமில் மாட்டிருப்பீங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டில் பணத்தை விட்டுருப்பீங்க, ஒரு சிலர் எங்கேயாவது சூதாட்டம், கேம், ஆன்லைன் கேம் போன்றவற்றில் வந்து நீங்கள் பணத்தை இழந்திருப்பீங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மீண்டும் திரும்ப கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் நிகழும். இந்த ஆண்டுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை வழி முன்னோர்கள் வழி வந்து நீங்கள் பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தந்தை வழி முன்னோர் வழி வழிபாடு அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி அப்பா இருந்தால் இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு அப்பா மூலமாக திதி கொடுக்க வைங்க. அப்படி அப்பா இல்லைன்றவங்க நீங்கள் உங்கள் அப்பாக்கோ இல்லை முன்னவர்களுக்கோ ப்ராப்பராக திதி கொடுக்கணும். எப்போனா தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை தினங்களில் பார்த்தீங்கன்னா மட்டுமல்லாமல் மாதம் மாதம் வரக்கூடிய எல்லா அமாவாசை தினங்களையும் உங்கள் முன்னோர்கள் சார்பாக முன்னோர்களுக்காக நீங்கள் திதி கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. பழக்கம் இல்லாதவங்க இனிமே அதை கற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு நல்லது பண்ணும் பொழுது அவங்க நம்ம வழி தோன்றல்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நம்ம குழந்தைகளும் சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த ஆண்டு முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு முன்னோர் வழிபாடு மட்டுமே சிறப்பை உண்டாக்கும். குரு விரயமோட்ச ஸ்தானத்திற்கு வரும்பொழுது செலவுகள் சற்று அதிகமாகும். அந்த செலவுகளை நல்ல செலவுகளாக அமைகிறதுக்கு இந்த முன்னோர் வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு தேவைப்படும். வீட்டில் வயதான சுமங்கலிகள் யாராவது இறந்திருந்தா, அதாவது 30 வயசுல இருந்து 60-90 வயசுல யாராவது சுமங்கலிகள் இருந்திருந்தா அவங்களுடைய ஞாபகார்த்தமாக சுமங்கலி வழிபாடு செய்வதும், இல்லை சுமங்கலி பெண்களை கூட்டு அவங்களுக்கு சௌபாகிய பொருட்கள், மங்கள பொருட்களை கொடுக்கிறதும், இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்கள் குடும்பம் சந்தோஷமாக அதிகரிக்கும், உங்கள் குடும்பம் சங்கதி வளரும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.